வணக்கம் மக்களே, SBI வங்கி கணக்கில் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு 2 அவசர அறிவிப்பு வந்திருக்கு. அனைத்து பொதுமக்களுமே, குறிப்பாக SBI வங்கி கணக்கு இருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பார்க்கணும் அப்படின்றத கேட்டுக்கிற மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து திடீரென ஒரு தொகை, அதாவது 295 ரூபாய் காணாமல் போகிறதா, அதற்கு என்ன ஒரு காரணம் அப்படின்றத இப்போ ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க மக்களே. நம்மளுடைய SBI வங்கி இந்தியா முழுவதும் மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்டிருக்கிறது. பல வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கி கணக்கில் தங்களுடைய சேமிப்பு கணக்கிலிருந்து ரூபாய் 295 ரூபாய் கழிப்பதாகவும் அது திரும்ப வரவு வைக்கப்படவில்லை பொதுமக்கள் கேள்விகளை எழுப்புகிறார்கள். உங்களுடைய பாஸ்புக் அல்லது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டிலிருந்து இதை கவனித்திருக்கலாம். ஆனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை மக்களே. அதன் பின் இருக்கக்கூடிய காரணம் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதாவது இந்த ஒரு செயல்முறையில NACH காரணமாக உங்களுடைய கணக்கிலிருந்து ஒரு பணம் கழிக்கப்பட்டிருக்கும். இது என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, உங்களுடைய கணக்கிலிருந்து இஎம்ஐகளை தானாகவே செலுத்துவதற்காக இந்த ஒரு முறை பயன்படுகிறது. நீங்கள் இஎம்ஐயிலிருந்து எதையாவது வாங்கும் பொழுது அல்லது கடன் வாங்கும் பொழுதும் அந்த ஒரு தொகை உங்கள் சேமிப்பு கணக்கிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தேதியிலிருந்து கழிக்கப்படலாம். மேலும் அந்த ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள் ஒரு நாள் முன்னதாகவே உங்களுடைய வங்கி கணக்கில் போதுமான இருப்பு வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். இஎம்ஐ கழிக்கப்பட வேண்டும் 5ஆம் தேதி. அப்படி கழிக்கப்படும் போது நீங்கள் 4ஆம் தேதி முதல் அந்த ஒரு தொகை உங்களுடைய வங்கி கணக்கில் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. RSSI அல்லது NACH தோல்வி ஏற்பட்டால் இந்த ஒரு 295 ரூபாய் முக்கியமாக 95% வழக்குகள் கழிக்கப்படுகிறது. உங்கள் EMI deposit செய்யப்படாவிட்டால் அதனுடைய அபராதம் தான் இந்த ரூபாய் 295 ரூபாய் அமல்படுத்தப்படுகிறது. மேலும் சில நேரங்களில் கணினி மாதம் வாரியாக அபராதத்தை அமல்படுத்தாது. நீங்கள் போதுமான இருப்பை பராமரிக்க தவறினால் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து 250 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த ஒரு அபராதம் 18% GSTயும் எடுக்கிறது மக்களே. இந்த GST எடுக்கும் பொழுது எனவே உங்களுடைய ரூபாய் 250 பிளஸ் 18% GSTயை கூட்டும் போது 45 ரூபாய். மொத்தமாக 250 பிளஸ் 45 அப்படின்னு கூட்டும்போது 295 ரூபாய் அப்படின்ற ஒரு கணக்கு வந்துடுது. இதனால தான் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து 295 ரூபாய் கழிக்கப்படுகிறது மக்களே. அதனால இனிமேல் EMI கட்டக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே ஒரு நாள் முன்னதாக உங்களுடைய இருப்பு பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள்.